நீர் சித்தர்களுக்குரிய வெடிப்பு திராவகம் கடை நீர். இந்த கடை நீரில் ரசத்தை மடித்து மீண்டும் திராவகத்தில் அந்த மடிந்த ரசத்தை போட்டு திராவகம் வாங்கினா அந்த திராவகத்தில் பாஷாணங்கள் எல்லாத்தையும் கட்டலாம். கட்டி மெழுகு, சுண்ணம், செந்தூரம், பற்பம் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு யாக்கோபு சித்தர் ராமதேவர் ஐயா அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. வெடிப்பு படிகாரம், வெடிப்பு உயிர், படிகாரம் உடல், இது ரெண்டும் சேரும் பொழுது இது போன்ற பாஷாணங்களை கட்டக்கூடிய கடிநீர் கிடைக்கின்றது. இதை பழச்சாறுன்னு சொல்லலாம், குமரிச்சாறுன்னு சொல்லலாம். சித்தர்கள் நாதத்தையும் விந்தையும், அதாவது சக்தியும் சிவத்தையும் சேர்த்து வாழையிலிட்டு வடிக்கக்கூடிய கடை நீர். இந்த சாறை வச்சு எல்லா உலோகங்களையும் சுண்ணம், பற்பம், செந்தூரம் செய்து கொள்ளலாம். இதில் சித்தர்கள் வந்து படிகாரம் ஒரு பங்கு அப்படின்னா வெடிப்பு அரை பங்கு போட்டு வாழையிலிட்டு திராவகம் வாங்கிக்கலாம். மூலிகை சாறுகளுக்கு நாம் மலை.